CSK in Siddhas skin health foundation மூலமாக உணர்வோம் கால் ஆணி. கால் ஆணி என்பது பாத பகுதியில் உள்ள தோலில் அழுத்தம் மற்றும் உராய்தல் அதிகமாகும் பொழுது பாதத்தில் உள்ள தோள்களில் இருந்து உருவாகும் கடினமான அமைப்பு தான் கால் ஆணி. பாத பகுதியை தொடும் பொழுது வலி ஏற்பட்டாலோ கடினமான மஞ்சள் நிறமுடைய சமதளமாகவோ சற்று வீங்கிய நிலையில் பாதிப்பு உண்டாகும். செருப்பு அணியும் போது வலி, உறுத்தல் போன்ற நிலைகள் இருந்தால் கால் ஆணி ஏற்பட்டிருக்கலாம். பாதப்பகுதியில் விரல்களுக்கு அருகில் உள்ள பகுதியிலும் அதனுடைய பக்கவாட்டு பகுதிகளிலும் குதிகால் பகுதியிலும் தான் உண்டாகும். மைய பகுதிகளில் உண்டாவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. கால் ஆணி என்பது பொதுவாக மூன்று நிலைகளை உடையது. hardcorn என்று சொல்லக்கூடிய கடின கால் ஆணி, சாஃப்ட் கார்ன் என்று சொல்லக்கூடிய மென்மையான கால் ஆணி, seedcorn என்று சொல்லக்கூடிய விதை கால் ஆணி. கால் ஆணி உண்டாவதற்கான முக்கிய காரணம் பொருத்தமற்ற செருப்புகளை அணிவதால் தான். நடைபயிற்சி முறையில் தவறான முறைகளை பின்பற்றுவதாலும் பாதப்பகுதியில் உள்ள தோள்களானது தடித்து காலாணியை ஏற்படுத்தலாம். வடிவம் கொண்ட செருப்புகளை பயன்படுத்துவதன் மூலமாகவும் உண்டாகலாம். ஆண்களை விட பெண்கள் நடக்கும் பொழுது பாதப்பகுதியில் உள்ள தோலுக்கு அதிகமான அழுத்தங்கள் கொடுப்பார்கள். அதனால் ஆண்களை விட பெண்களுக்குத்தான் கால் ஆணி உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கல்கள் மீதோ முட்கள் மீதோ தேய்த்து நடப்பதனாலோ கால் ஆணி ஏற்படலாம். காலாணியில் ஏற்படும் பாதிப்புகளை மூன்று நிலையாக பிரிக்கலாம். சாஃப்ட் கார்ன் என்று சொல்லக்கூடிய மென்மையான கால் ஆணி என்பது 4வது 5வது விரல்களுக்கு இடைப்பகுதியிலும் அதற்கு கீழுள்ள பாதத்திலும் பாதிப்பை உண்டாக்கும். மென்மையாகவும் சிவந்தும் சற்று வலி குறைவாகவும் காணப்படும். தடிமனான நிலை என்பது குறைவாகத்தான் இருக்கும். கடின காலாணியானது பக்கவாட்டு பகுதிகளில், அதாவது விரல்களுக்கு பக்கவாட்டு பகுதிகளில் அதிகமாக ஏற்படும். இவற்றில் தோலானது தடித்தும் உயர்வுடையதாகவும் இருக்கும். இதில் வலிகள் காணப்படும். இதில் தடிமனான அமைப்புகளானது இறந்த தோல் செல்கள் ஆகும். விதை காலாணியானது குதிங்கால் பகுதியில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தலாம். குதிங்கால் பகுதியில் வலியானது பொறுக்க முடியாத அளவு காணப்படும். இறந்த தோல் செல்களின் வளர்ச்சியானது மிகவும் கடினமாக காணப்படும். அதனுடைய வடிவமானது வட்டமாக இருக்கும். பாதத்தில் உள்ள தோல் பகுதியானது ஈரப்பதமாக இருக்கும். இதனால் கடின கால் ஆணி மற்றும் விதை காலாணியில் ஏதேனும் பாக்டீரியா தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பாக்டீரியா தொற்றுக்கள் ஏதேனும் ஏற்படும் பொழுது கால் ஆணி ஏற்பட்ட பகுதியில் இருந்து வலி அதிகமாகவும் இரத்தம் கசிதல் போன்ற குறிகுணங்களும் ஏற்படும். கால் ஆணியை போன்றே ஒரு சில நிலைகள் பாதத்தில் பாதிப்பை உண்டாக்கும். அவைகளில் காலஸ் மற்றும் பிளான்டார் வாட்ஸ் போன்ற நிலையாகும்.
பிளான்டார் வாட்ஸ் என்பது ஹியூமன் பாப்பிலியோமா வைரஸினால் ஏற்படும் பாதிப்பு ஆகும். இது பாதப்பகுதியில் உண்டாகும் பொழுது அதனுடைய பாதிப்பு பகுதியானது ஒழுங்கற்ற வடிவில் காணப்படும். காலஸ் என்பது வலியற்ற தோல் தடிமனான நிலையை பாதத்தில் உண்டாக்கும். காலஸ் என்பது பொதுவாக கால் பாதங்கள் இல்லாமல் உடம்பின் அனைத்து பகுதிகளிலும் உண்டாகலாம். இது உண்டாவதற்கான முக்கிய காரணம் தோல் உராய்தல் நிலையானது ஏற்படும் பொழுது. உதாரணமாக காப்பு கட்டுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு வகைதான் காலஸ். கைகளில் அதிகமாக ஏதேனும் இரும்பு அல்லது செய்யும் வேலையை பொறுத்து கைகளில் காப்பு கட்டுதல் போன்ற ஒரு அமைப்புகள் உண்டாகும். இந்த அமைப்பு தான் காலஸ். இந்த தடிமனான அமைப்புகளை உண்டாக்குவதும் இறந்த தோல் செல்கள் தான். இந்த நிலையானது பாதப்பகுதியிலும் ஏற்படலாம். காலாணியானது பாதப்பகுதியில் உண்டாகும் பொழுது வட்ட வடிவில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வரைமுறைப்படுத்தக்கூடிய அளவுகள் உண்டாகும். ஒன்றுக்கும் மேற்பட்டும் காணப்படலாம். அதனுடைய மேற்பகுதியானது உயர்ந்தோ அல்லது பாதத்தின் உள்ள தோலுக்கு சமமாக கூட இருக்கலாம். அதனுடைய நிறமானது மஞ்சளாக காணப்படும். மருத்துவ முறைகள் பற்றி பார்க்கலாம். காலாணி என்பதனை ஒரு இரவிலோ ஒரு சில நாட்களிலோ முழுமையாக குணப்படுத்த முடியாது. குறைந்தது 2 வாரங்களுக்கு மேல்தான் அதில் முன்னேற்றங்கள் என்பது கிடைக்கும். வீட்டு முறை வைத்தியமானது காலாணியில் இருக்கும் வகைகளில் சாஃப்ட் கார்ன் என்று சொல்லக்கூடிய முறைக்கு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கும். அவற்றில் மிதமான சுடுதண்ணீரில் படிகார பற்பத்தை கலந்து பாதப்பகுதியை 10-15 நிமிடம் வைத்திருந்தால் வலி குறையும் மற்றும் தடிமனும் குறையும். ஆமணக்கு எண்ணெயை காலாணி பகுதியில் வைக்கும் பொழுது அதனுடைய உயரங்கள் மற்றும் அதனுடைய அளவுகள் சிறியதாகும். வெளிப்புறமாக பயன்படுத்தும் மருந்துகளுக்கு மருத்துவரின் ஆலோசனை மிகவும் அவசியமானது. வெளிப்புறமாக பயன்படுத்தும் காலாணி மருந்தின் மூலமாக seedcorn என்று சொல்லக்கூடிய விதை காலாணி மற்றும் கடின காலாணியை குணப்படுத்தலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு காலாணி ஏற்படும் பொழுது வெளிப்புறமாக பயன்படுத்தும் மருந்துகள் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் மருத்துவரின் ஆலோசனை பெற வேண்டும். கண்டங்கத்திரி புகையை 15 நிமிடத்திற்கு குறையாமல் காலாணி மீது படும்படி செய்தால் அதனுடைய அளவுகளும் வலியும் குறையும். சித்திர பாலாடை பாலை 2-3 துளிகள் காலாணி மீது விடலாம். ரசகந்தி மெழுகை உள்மருந்தாக பயன்படுத்தி கொள்ளலாம். குதிகால் உயரமாக இருக்கும் செருப்புகளையும் ஷூக்களையும் தவிர்க்க வேண்டும். ஹீல்ஸ் போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். செருப்பு மற்றும் ஷூக்களை பயன்படுத்தும் பொழுது விரல் பகுதிக்கும் முன்பகுதிக்கும் இடைவெளிகள் இருக்க வேண்டும். செருப்பு மற்றும் ஷூவின் மேற்பகுதியானது மென்மையாக இருக்க வேண்டும். செருப்பு மற்றும் ஷூக்களின் உள்புற அமைப்புகளானது தோலை அழுத்தும்படியாக போடக்கூடாது. பாத பகுதியானது எப்பொழுதும் ஈரப்பதமாக இருக்கும். ஆதலால் எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெளிப்புறமாக பயன்படுத்தும் காலாணி மருந்தில் சிக்மா காலாணி களிம்பு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை பயன்படுத்த வேண்டுமெனில் மருத்துவரின் ஆலோசனை மிகவும் முக்கியமானது. ஒரு சில நிலைகளில் இந்த மருந்தானது ஆழமான புண்களை காலாணியில் ஏற்படுத்தும். அதனை சரி செய்ய வேண்டுமெனில் மத்தன் தைலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மேலும் தோல் நோய்கள் பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அணுகவும். நான் உங்களோட சித்த மருத்துவர் லோகநாதன் சந்தோஷ்குமார். நோயில்லா தலைமுறையே நமது நோக்கம். நன்றி, வணக்கம்.